Ave, Ave, Ave Maria.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று அன்னை மரியாளை பற்றி பேசிக் கொண்டிருந்த தலைப்பு அன்னை மரியாள் விசுவாசத்தின் தாய். அன்னை மரியாள் விசுவாசத்தின் கருவூலம் என்று கூறுகின்றோம். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமை விசுவாசத்தின் தந்தை என்று கூறுகின்றோம். புதிய ஏற்பாட்டிலே நாம் அன்னை மரியாவை விசுவாசத்தின் தாய் என்று கூறுகின்றோம். அவருடைய பரிந்துரையை நாம் நாடும் பொழுது அருள்மிக பெற்றவரே என்று அழைக்கின்றோம். கபிரியேல் வானதூதர் கன்னிமரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்ன நேரத்திலிருந்து தூய ஆவியார் அவர் மீதும் திருத்தூதர்கள் மீதும் இறங்கிய போது இறைவனின் அருள்கொடைகள் அன்னை மரியாளுக்கு இருந்து கொண்டே இருந்தது. இறைவன் நமக்கும் பல அருள்கொடைகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றார். ஆனால் அவற்றையெல்லாம் நம் மண்ணிலே புதைத்துவிட்டு வாழா இருப்பதிலேதான் தூய ஆவியின் வல்லமைகளை நாம் பயன்படுத்தாமல் இருக்கின்றோம். ஸ்காட்லாந்து நாட்டிலே ஒரு வயோதிக பெண்மணி ஒருவள் வாழ்ந்து வந்தாள். அவள் எவ்வளவு ஏழ்மையாக இருந்தாள் என்றால் அவ்வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ சமூகத்தினர் அனைவரும் அவளுக்கு உதவி வேண்டியதாயிற்று. இவருடைய மகன்தான் அமெரிக்கா சென்றதும் மிக பெரிய செல்வந்தராக மாறியிருந்ததும் இவள் ஸ்காட்லாந்து நாட்டிலே ஒரு ஏழையாக வாழ்ந்தாள். ஆம், இவளுடைய மகன்தான் அமெரிக்காவில் மிகப்பெரிய பணக்காரனாம். அப்படி இருக்க ஏன் இன்னும் இவளுக்கு உதவி செய்யாமல் இருக்கிறான் என்று அக்கம் பக்கத்தினர் தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். ஒரு நாள் அண்டை வீட்டு பெண் ஒருத்தி இவளிடம் வந்து, பாட்டி, ஏன் இங்கு நீங்க இவ்வளவு ஏழ்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று உங்கள் மகனுக்கு தெரிந்தால் அவன் ஏதாவது உமக்கு உதவி செய்வான் என்று அக்கறையோடு சொன்னாள். அதற்கு அந்த பாட்டி, கண்ணே பாவம், அவனுக்கு எவ்வளவு செலவு இருக்குமோ, விரலுக்கேற்ற வீக்கம் என்பார்கள் அல்லவா? ஆம், என் மகன் நிச்சயம் மிகவும் நல்லவன். அவன் கடிதங்களை வாரந்தோறும் தவறாமல் எழுதி அனுப்புவான். ஒவ்வொரு தடவையும் கடிதங்களை எழுதும் பொழுது அதில் ஒரு புகைப்படங்களை வைத்து அனுப்புகிறான். அப்படங்கள் எல்லாம் மிகவும் அழகானவை, வினோதமானவை. அப்பெண் அப்புகைப்படங்களை எல்லாம் பத்திரமாக வைத்திருக்கின்றாய் என்று கேட்க, அவற்றை எல்லாம் பத்திரமாக வைத்துக் கொண்டிருக்கிறேன், அப்படங்களையும் வைத்துக் கொண்டிருக்கிறேன் இந்த நல்ல புத்தகத்தில் என்று பைபிளை எடுத்து காட்டினாள். பைபிளின் நூற்றுக்கணக்கான பக்கங்களில் நூற்றுக்கணக்கான அமெரிக்க டாலர் நோட்டுகள் இருந்ததை கண்ட வந்திருந்த அண்டை வீட்டு பெண் மலைத்து போனாள். இவ்வளவு உயர்ந்த கருவூலங்கள் இருப்பதை அறியாதிருந்த இவளை கண்டு ஆச்சரியப்பட்டாள். ஆம் அன்பார்ந்தவர்களே, இறைவன் நமக்கும் பல அருள்வரங்களையும் பொக்கிஷங்களையும் கொடுக்கின்றார். ஆனால் அவற்றை நாம் அறியாமல் இருக்கின்றோம். அவற்றை அறிந்தோமானால் நாம் விண்ணரசை கட்டி ஆளலாம். ஏனெனில் நாம் விண்ணரசின் நடமாடும் கருவூலங்கள். நன்றி.
Ave, Ave, Ave Maria.